Robo சங்கருடைய மறைவு எல்லாரையுமே ரொம்பவே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. நிறைய பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார், சிவகார்த்திகேயன், தனுஷ் சார்னு சொல்லிட்டு பல பல பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. வர முடியாதவங்க சோஷியல் மீடியா மூலயமா வந்து அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம், அந்த அளவுக்கு இந்த ஒரு மனுஷன் எல்லார்கிட்டேயுமே சகஜமாக அன்பை வெளிக்காட்டி, பாசத்தை வெளிக்காட்டி, சிரித்து சிரிச்சு சிரிச்சுன்னு அவங்களையும் சிரிக்க வச்சு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தது மட்டும்தான். அவருடைய அண்ணன் வந்து இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது ஷூட்டிங்னு சொன்னாலே சரி, இல்லை நார்மலாகவும் சரி, எப்போவுமே தூக்கம் வரல தூக்கம் வரல அப்படின்னு தான் வந்து சொல்லுவான். காலையில் எட்டு மணிக்கு ஷூட் போகணும்னா நாலு மணிக்கே எழுந்திருச்சு எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு டிவியை போட்டாவது உட்காந்துருவான். ஆனால் இறக்குறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி கடைசியாக எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன் அப்படின்றத வந்து சொன்னான். அதுதான் அவன் கடைசியாக பேசிய வார்த்தை அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரையுமே ரொம்பவே எமோஷ்னல் ஆக்கிட்டாரு ரோபோ சங்கரோடைய அண்ணன். ஸோ இது வந்து ரசிகர்களையும் ரொம்பவே வருத்தத்தில் அழுத்திருக்கு. தூக்கம் வரல வரலன்னு சொன்ன மனுஷன் நிரந்தரமாக தூங்க போகிறத வந்து கணிச்சிட்டாரோ என்னமோ, அதனால தான் தூக்கம் வருதுன்னு சொல்லி கண்ணை மூட்டினாரோ அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து அவங்களுடைய சோகத்தையும் ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.